பிரான்ஸில் பாரிஸை அண்டிய ஒரு இடத்துல ஒரு பார் அல்லது ரெஸ்டாரண்ட் சொல்லலாம். பியரை தான் அது முக்கியத்துவமாக அங்கே விற்கப்படுது. அந்த இடத்துல வந்து அங்கேயே அவர்கள் பியரை தயாரிக்கிறார்கள். பியர்னு சொல்லலாம், பிரெஞ்சு மொழியில் பியர்னு சொல்லப்படுது. இந்த ரெஸ்டாரண்ட்டிலேயே அல்லது அந்த பார்லேயே அந்த தங்களுடைய தனித்துவமான பியரை தயாரித்து அவர்கள் விற்பனை செய்கிறார்கள். இதை நீங்கள் ஏற்கனவே அங்கே சென்று பார்த்திருக்கிறீர்களா? இந்த பியரும் ஒரு வித்தியாசமான சுவையை கொண்டிருந்தது. உடனே அங்கே தயாரித்து கொடுக்கறதாலையும் அவர்கள் போடுற பொருட்களின் தரங்கள் வேறு மாதிரி இருக்கிறதாலையும் இது ஒரு இண்டஸ்ட்ரியில் தயாரிக்கப்படாததாலையும் சுவை வந்து மிக வித்தியாசமாக இருந்தது. ஆனால் விலையும் அங்கே அதிகமாகத்தான் இருக்கணும். பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் இது. முக்கியமாக பியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட். உங்களுக்கு அதை சுவைக்க ஆசையாக இருந்தால் அந்த இடத்துல போய் நீங்கள் அதை சுவைத்து பார்க்கலாம்.